வாழ்க்கையில் ஒரு ஒரு மனிதனுக்கு ஏற்படுற ஒரு ஒரு அனுபவம் எல்லாமே ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்ஸாமினேஷன். இந்த எக்ஸாமினேஷனில் 100க்கு 100 மார்க்கு வாங்கணும். ஜாக்கிரதை கவனிக்கணும். போன வாரம் எங்கே டாபிக் நிறுத்திட்டோமோ அதுக்கு நான் இப்போது கனெக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன் இந்த விஷயம் சொல்லி. அனுபவங்கள் பலது இருக்கும். எக்ஸாம் எழுதும்போது சப்ஜெக்ட்ஸ் பல சப்ஜெக்ட்ஸ் எழுதுவாங்க, பல விதமாக மார்க் வாங்குவாங்க இல்லையா? யாராவது எல்லாத்துலையும் 100க்கு 100 வாங்கினா கூட இருக்கலாம். But that subject is different, the subject is different. Chemistry, physics, computer, maths அப்படி. ஆனால் இங்கே அனுபவங்கள் பலது ஒரு ஒரு மனிதனுக்கு தனி. அப்படி இருந்தால் கூட அது